இது தயிர் ஒரு 3 லிட்ரு பால் வாங்கி தயிர் போட்டு வச்சுருக்கு. நம்ம மரங்களுக்கு, நெல்லி மரத்துக்கு தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். போய் பார்க்கணும். அத்தி மரம் நெல்லி மரம் ரெண்டுக்குமே எதில் அடிக்கலான்ட்டு இருக்குது. இது வந்து ஒரு 3 லிட்ரு பால். இது தயிர் போட்டது. இந்த பால் வந்து நாட்டு மாட்டு பால் கிடையாது. எருமை பால் கிடைக்குமான்னு பார்த்தா அதுவும் கிடைக்கல. அப்புறம் ஜெர்சி மாட்டு பால் தான் கிடச்சிருக்கு. இதை வந்து பெருசாக வந்து கடையணும்னு இல்லை, அந்த மத்து வச்சு கொஞ்சம் கடைஞ்சா இந்த மாதிரி வந்துருச்சு. ரொம்ப பெருசாக எஃபர்ட்லாம் போட தேவைப்படலை. இது இந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்கு. இது கூட வந்து வெல்லம் கலக்க சொல்லியிருந்தார் ஃப்ரெண்டு ஒருத்தர். அதுக்காக வெல்லம் ரெடி பண்ணி வச்சுருக்கு. வெல்லம் வந்து டார்க் வெல்லம் நான் காட்டுக்காக வாங்கி வச்சுருக்கேன். அந்த வெல்லம் தான். ஒரு 3 லிட்டரு தயிருக்கு ஒரு கிலோ 1.5 கிலோ அளவுக்கு வெல்லம் கலந்து தண்ணியில் கலந்து வச்சுருக்கு. இந்த தண்ணியை வந்து வெல்லத்தை நல்லா கரைச்சி வச்சாச்சு. நைட்டே ஊற போட்டு கரைச்சி வச்சிட்டோம். இது கூட இப்போ வந்து அடித்து வச்சுருக்கிற மோரையும் இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். இதை நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு கலந்து ஒரு 2 ஆற்று ஆற்றுனா உடனே இந்த மாதிரி கலக்கி விட்டு ஆற்றிட்டேன் நான். இது கலந்தால் கூட கொஞ்சம் பெருசாக வரல. அதனால் அந்த பக்கெட்லேருந்து குண்டால ஆற்றினோடனே கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. மிக்ஸ் ஆனதை இனி காட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அடிக்க வேண்டியது தான். இது ரெடி ஆயிடுச்சு. இதை காட்டுக்கு கொண்டு போயாச்சு. இனி மிஷின் வர சொல்லியிருக்கேன். அது ஸ்ப்ரேயர் வந்து நம்ம நார்மல் மருந்து அடிக்கிற ஸ்ப்ரேயர் தான் கிடச்சிது. நம்ம ஆர்கானிக் மருந்து அடிக்கிறவங்களாம் இங்கே யாரும் இல்லை, இயற்கை மருந்துகள்லாம். அதனால் அந்த மருந்து அடிக்கிறவர் வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரேயரை வந்து கொஞ்சம் மண் கலந்த தண்ணியில் கழுவிட்டுக்கோம். இது இந்த மாதிரி கழுவிட்டோம்னா கொஞ்சம் சுத்தப்படுத்துகிறதா நினச்சிக்கிட்டேன் நான். வேறு ஏதாவது பண்ணணுமான்னு தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இப்போதைக்கு நான் இதை பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு மிஷின் ரெடி ஆயிடுச்சு, ஸ்ப்ரேயரு. ஓகே, இதுதான் நம்ம இப்போது மரத்துக்கு பூஸ்ட் பண்ணலாங்கிறதுக்கான ஏற்பாடு. நன்றி.